ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. சிவமகா வாலைச்சித்தனை வாழ்த்த உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் யாம் கதிரவன் அவன் எழ எத்தனிக்கின்ற வேளைதனில் அக்கதிரவனின் மைந்தனாய் இப்பாருலகம் அறிகின்ற கர்ணனாய் நல்வாழ்த்துக்களை வழங்க சிவமகா வாலைச்சித்தனே உம்மடி வணங்கி உம் நூலில் யாம் எழுந்தருளினோம். பரந்தாமனின் பத்தவதாரத்தில் ஓர் அவதாரமாய் கிருஷ்ண அவதாரமாய் அன்று குருச்சேத்திர போர்தனை நின்று நடத்திய சித்தனே இன்று அக்கிருஷ்ணனே இன்று அவதாரமாய் பரந்தாமனின் பத்தவதாரங்களையும் சேர்த்த ஓர் அவதாரமாய் ஒட்டுமொத்த பிரபஞ்ச அவதாரமாய் இங்கு பாவித்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அன்று குருச்சேத்திர போர்தனில் கர்ணனாய் யாம் செய்த புண்ணியங்கள் அனைத்தும் எம்மை காத்து நிற்க, அவ்வாறு காத்து நின்ற புண்ணியங்களினால் அப் போரின் போக்கே மாறி நிற்க, அங்கும் சூழ்ச்சிகள் செய்கின்ற நல் சூழ்ச்சிகள் செய்கின்ற சூது தெரிந்த அவதார நிலை கொண்ட கிருஷ்ணனவன் எம் புண்ணிய நிலைதனை அவன் பெற்று எம்மிடம் தானமாக பெற்று பின்பு எம்மை வதைத்து அன்று அக்குருச்சேத்திர போர்தனில் பாண்டவர்கள் வெற்றி கொள்ள வழிவகுத்தான் கிருஷ்ணனாய். இன்று அதுபோல் சிவமகா வாலைச்சித்தனாய் நீர் அக்கிருஷ்ண அவதாரமாய் இருக்க, ஒவ்வொரு மாந்தனுக்குள்ளும் பாண்டவர்களும் இருக்க, அவர்களுக்கு எதிராய் தர்மத்தை செய்து அத்தர்ம புண்ணியத்தினால் அகங்காரம் யாம் கொண்டிருந்தோம். யாமக்கு செய்த நன்றி எமக்கு ஒருவன் செய்த நன்றிக்கு அவன் தீயவன் என்ற பொழுதும் அவன் துணை நின்றோம். அது எமக்கு அன்று தர்ம நிலையாய் இருந்தது. இருந்த பொழுதும் அது தவறான நிலை என்ற நிலைதனை எமக்கு உணர்த்தி பின்பு எம்மை அப்போர்தனிலிருந்து விலக்க முயற்சித்த பொழுதும் யாம் விலகா நிலைதனில் எம் புண்ணியத்தை எம்மிடமிருந்து விலக்கி எம்மை மறிக்கச் செய்து அன்று புது பாரதத்தை உதிக்கச் செய்தான் கிருஷ்ணனை போல இன்று ஒவ்வொருவனுக்குள் இருக்கின்ற பாண்டவர்கள் அவர்களுக்கு எதிராய் அவர்கள் யாம் இதனை செய்தோம், அத்தர்மத்தை யாம் செய்தோம், இத்தானத்தை யாம் செய்தோம் என்று ஒவ்வொருவனும் எம்மை போல் நான் நல்லதுதான் செய்தேன், எனவே எமக்கு எந்நிலை கிட்டினாலும் யாம் அகங்காரம் கொண்ட நிலையில்தான் இருப்போம் என்று அவன் புண்ணியம் செய்ததாக தானம் செய்ததாக நினைத்து அகங்கார மாயைதனில் ஒளிந்திருக்கின்றான் என்று ஒவ்வொருவனும் அவ்வாறு ஒளிந்திருக்கின்ற அவர்களுக்கு வழிகாட்ட ஒருவன் வேண்டும். அவ்வொருவனாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தன் கையில் ஏந்தி செங்கோலாய் ஏந்தி சுதர்சன சக்கரமாய் ஏந்தி பரந்தாமனின் ஓர் அவதாரமாய் கல்கி அவதாரமாய் வந்துதித்த சிவமகா வாலை சித்தனே, நீர் இன்று உபதேசமது கொடுக்கின்ற வேளைதனில் அதனை ஏற்றுக்கொண்டு எவனும் என்போல் இக்கலியுகமதில் தர்மமது செய்த நிலையினால் வழிமாறி அதர்மத்தின் பக்கம் நிற்காமல் இன்று உம் உபதேசத்தை கேட்டு தர்ம நெறி தர்ம நெறி நடந்து தர்மங்கள் செய்து தமக்குள் இருக்கின்ற பஞ்ச இந்திரியங்களையும் அடக்கி ஆண்டு நல்நெறிதனில் தமக்குள் பாரத போர்தனை சிவமகா வாலை சித்தனாய் கிருஷ்ணனவன் நடத்தி கொண்டிருக்க எதிர் நிற்கின்ற கர்ணனாய் நீர் செய்த புண்ணியமது நிற்காமல் அப்புண்ணியத்தோடு நீரும் பாண்டவர்களோடு இணைந்தால் அன்று எவ்வாறு இருந்திருக்குமோ அதுபோன்று நீங்கள் புண்ணியங்களையும் செய்து அப்புண்ணியத்தோடு நன்னெறிகளையும் பின்பற்றி பஞ்ச இந்திரியங்களையும் அடக்கி ஆண்டு சிவமகா வாலை சித்தனாய் கிருஷ்ணனாய் அவன் உபதேசம் அதை கேட்டு நல்வழிதனில் நடந்து பாண்டவர்களோடு கர்ணனவன் சேர்ந்திருந்தால் எவ்வாறு இருக்குமோ அதுபோல் இன்று ஒவ்வொருவனும் தமக்குள் இருக்கின்ற தானங்களையும் தர்மங்களையும் இணைத்து கொண்டு தம்முடைய பஞ்ச இந்திரியங்களையும் கட்டுப்படுத்தி கொண்டு இவ்வையகமதில் உயர் ஞான நிலையில் சிவமகா வாலை சித்தன் வழிநடக்க நல்பாரத போரை உமக்குள் நடத்தி வெற்றி கொண்டு வாழுங்கள்.
பாண்டவர்களோடு கர்ணனும் இன்று இணைந்து வாழுகின்ற அந்நிலைதனை காணலாம். நீங்கள் நன்னெறிதனில் சிவமகா வாலை சித்தனின் அருள் ஆற்றலினால் அவன் உபதேசம் அதை கேட்டு வழி நடந்தால் என்ற நிலைதனை இன்று எடுத்துரைக்க வைத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று கர்ணன் வாழ்த்துகின்றோம். யாம் அன்று செய்த தர்ம நிலை என்று கூட உரைக்க இயலாது. செய்த தர்மங்கள் அனைத்தும் அவ்விறை எம்மை வைத்து செய்ய வைத்தான். அவ்வாறு செய்ய வைத்த இறையினால் கிடைத்த அப்புண்ணியத்தை மீண்டும் இறையே எடுத்து கொண்டான். இது அவன் நடத்திய ஒரு திருவிளையாடல். அதுபோல் இன்று ஒவ்வொரு மாந்தனுக்குள்ளும் சிவமகா வாலை சித்தனாய் இறை ஆசானாய் நீர் உரைக்கின்ற உபதேசங்கள் ஒவ்வொருவனுக்குள்ளும் திருநடனமிட்டு அவனை நல்நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்நிலைதனை உணர்ந்த யாவரும் உறுதி கொண்டு கலியுகமதில் வாழ்ந்த பொழுதும் கலியண்டா நல்யுகமதில் புண்ணிய யுகமதில் வாழுகின்ற அரும்பாக்கியமதை உம்மை நாடிய உம் நாடிதனை நாடி உம்மை தம் நாடிக்குள் ஏற்று அமர்ந்தவர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பாரத போர்தனிலே அப்பாரத போர் ஓர் காவியமாய் எழுதப்பட்டிருக்க இன்று உம்மை நாடும் ஒவ்வொருவருக்குள்ளும் பாரத போரது நடந்து கொண்டிருக்க அதனை எவ்வாறு எழுதுவது? எழுதினால் ஒவ்வொருவருக்கும் தனி புராணம் அல்லவா எழுத வேண்டும். எனவே அவை அனைத்தையும் ஒரு புராணமாய் ஆதிகைலாய சிவசூட்சம புராணமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து நீர் உரைக்கின்ற உபதேசங்களை ஏற்றுக்கொள்வோர் யாவரும் நூலாய் அமர்ந்து அப்புராணங்களை எழுதுகின்ற ஏடாகவே அவர்களை அமர வைத்து அழகு பார்த்து ஒவ்வொருவருக்குள் நடக்கின்ற அத்தர்ம யுத்தம் அவனை அவன் அகங்கார நிலைதனிலிருந்து வீழ்த்தி அவன் ஜெயித்து நிற்கின்ற வேளைதனில் உள்ளுக்குள் எழுகின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலே அப்பாரத போர்தனை எடுத்துரைத்த காவியத்தை விட உயர் காவியம் என்று அனைவருக்கும் அறிவிக்க இன்று எமக்கு வாய்ப்பளித்தமைக்கு சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
கர்ணனாய் என்றும் எம் பேர்தனை அனைவரும் உச்சரித்து கொண்டிருக்க, இருந்தால் இவன் போல் தர்மம் செய்ய வேண்டும், இவன் போல் இருக்க வேண்டும், நன்றி மறவாமல் இருக்க வேண்டும் என்ற நிலையது போல் ஒவ்வொருவரும் பேசிக்கொண்டிருக்க, ஆனால் அவை வெறும் பேச்சாக மட்டும்தான் இருக்கின்றது. இக்கலியுகமதில் அவனவன் செய்கின்ற சிறு சிறு தானங்களை கூட வெளியில் பிதற்றி கொண்டிருக்க, ஒட்டுமொத்த பிரபஞ்ச புண்ணியத்தையே ஒன்று சேர்த்த சிவ புண்ணியமாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே, இன்று நீர் செய்கின்ற தானத்தையும் தர்மத்தையும் எடுத்துரைக்க உம் நூல்களிலிருந்து எம் போன்ற மாந்தர்கள் வந்து உரைத்தால்தான் முடியும். ஏனென்றால் நீரும் உம்மை பற்றி உரைக்க மாட்டீர். ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை இவ்வையகமதில் அனைவருக்கும் கொடுக்க மிக பெரும் தர்ம நிலைவான் மிக பெரும் தர்ம நிலைதனை கொண்டவனாய் தான நிலை கொண்டவனாய் தாம் பெற்ற ஒட்டுமொத்த தவ புண்ணியத்தையும் கொடுக்கின்ற அந்நிலை இக்கர்ணனை விட உயர் தானவானாய் இத்தர்ம யுகமதை படைக்க வந்தமர்ந்த சித்தனே, உம்மை புகழ இக்கர்ணனுக்கு என்ன வார்த்தைகள் குறைவோ? வாரி வழங்கும் வள்ளல் தன்மைதனை கொடுத்தவனே எமக்கு நீர்தானே. அவ்வாறு இருக்க உம்மை வாழ்த்த எமக்கு வார்த்தைகள் குறையுமோ சித்தனே? வாழ்த்துகின்றோம். வானுலகம் உம்மை அறிய உம்மை வாழ்த்த அகமகிழ்வு அமர்ந்திருக்கின்றோம் வாலை சித்தனே. இவ்வையகமதில் உம் புகழது பரவி இருக்க உம் புகழை பரப்புகின்ற ஒவ்வொரு மாந்தனும் உமக்கு அணிவிக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல் மாலைகளாய் வந்தமர்கின்ற அரும் வரமதை உம்மை புகழ்வோர் யாவருக்கும் உம் புகழ்தனை இவ்வையகமதில் புகழ்ந்து பரப்புவோர் யாவருக்கும் உம் தவ பலனின் ஆற்றல்தனை கொடுத்து அவர்கள் வினைகளை வேறறுத்து அவர்களை வினையண்டா நல்மாந்தர்களாய் காத்து அரவணைத்து வாழ்த்தி அவர்களை வாழ வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி.
தர்ம நிலை கொண்டு ஒவ்வொருவனும் இத்தரணிதனில் வாழ வேண்டும். அத்தர்மம் எதுவென்பதை முதலில் ஒருவன் உணர வேண்டும். தர்மத்தின் ஆற்றல் எதுவென்பதை ஒருவன் உணர்ந்து கொண்டால் அத்தர்ம நிலை விட்டு எந்நாளும் அவன் தம்மை அறியாது கூட அதனை விட்டு தடம் மாறாமல் செல்லுவான் என்ற நிலைதனை உணர்ந்த நிலையினால் அவை அனைவருக்கும் உணர்த்த ஆதிகைலாய சிவசூட்சம நூலாயிருந்து அனுதினமும் ஆசிகளை இவ்வையகமதில் பரப்பிக் கொண்டிருக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி. பரந்தாமனாய் கிருஷ்ண அவதாரம் பூண்டு இறையால் எமக்கு வழங்கப்பட்ட நிலைதனில் யாம் செய்த இறையினால் யாம் செய்த அத்தவ ஆற்றலை மிஞ்சுகின்ற புண்ணிய தர்ம நிலைகள் அந்நிலைகளை பரந்தாமன் எம்மிடமிருந்து தானமாக பெற்றான். பெற்ற அத்தானத்தை அப்புண்ணியத்தை அவன் என்ன செய்தான் என்று இவ்வையகம் தேடிக்கொண்டிருக்க அப்புண்ணியத்தையும் இன்று சிவமகா வாலை சித்தனாய் உம்மிடம் கொடுத்து யுகத்தை மாற்று என்று கொடுத்தமர்ந்திருக்கின்ற அந்நிலைதனை இவ்வையகம் அறிய எம்மை உம்மை வாழ்த்தி உரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி. இவ்வையகமதில் ஆங்காங்கு ஒவ்வொரு சித்தனும் தேவனும் இதற்கு முன்பு எடுத்த அவதாரங்களும் செய்த அனைத்து புண்ணிய நிலைகளையும் ஒன்று குவிய கைலாய கிரியை விட அதி உன்னத எடை கொண்ட புண்ணிய நிலைகளை எல்லாம் உமக்குள் வைத்து குவித்து வைத்த சிவமகா வாலை சித்தனே, புண்ணியங்கள் எல்லாம் உம்முள் குவிந்திருக்க எதிர் நிற்கும் அதர்மமது நிற்குமோ? உம் புண்ணிய நிலையினால் தர்மமதே இறுதியில் நிலைநாட்டப்படும். அது எவருக்குள்? உம்மை ஏற்றுக்கொள்வோருக்குள். நீரே புண்ணியத்தை வாரி கொடுத்து அவர்கள் வினைகள் வேறறுகின்ற வேளைதனில் அவர்கள் நல் மாந்தர்களாய் இவ்வையகமதில் அகங்கார கலியது அவர்களை அண்டாது, அவர்களும் களி பிடிதனில் அண்டாது, கலியனவன் பிடிக்க வந்தாலும் உம் உபதேசம் மூலம் அதிலிருந்து வெளிப்பட்டு உயர்ஞான வெளி எதுவென்பதை உணர்ந்து அவ்வெளிக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் ஜோதியாய் சிவமகா வாலை சித்த ஜோதியாய் உம்மை கண்டு எந்நாளும் அஜோதிக்குள் தம்மை இணைத்து வலம் வருகின்ற அருள் வரமதை உம்மை நாடுவோர் யாவருக்கும் கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி.
அன்று பரந்தாமன் கிருஷ்ண அவதாரம் பூண்டு எம் புண்ணியத்தை எம்மிடமிருந்து சூதாக பறித்து கொண்டானே, அந்நிலை அதர்மம் இல்லையா என்று ஒருபுறம் பலர் வாதிட்டு கொண்டிருக்க, அன்று அவன் அவ்வாறு செய்யவில்லை என்றால் அன்று யாம் தர்ம தர்மவானாக இருந்த பொழுதும் அன்று அதர்மமே ஜெயித்திருக்கும், அன்று தர்மமது தோத்திருக்கும். இக்கர்ணனினால் அந்நிலை வரக்கூடாது என்றே அப்பரந்தாமன் அச்சூழ்ச்சிதனை சூதாக செய்தான். அச்சூதும் உயர் சூதாய் அது உண்மையை நிலைநாட்டுகின்ற தர்மத்தை நிலைநாட்டுகின்ற நற்சூதாய் அமைந்தது. சூதும் ஓர் நிலைதனில் அது தர்மமே. அது தர்மத்தை நிலைநாட்ட எண்ணினால் அதுவும் நல்நிலையே என்று இவ்வையகத்திற்கு அவன் எடுத்துரைத்தான். அதுபோல் எவ்வளவு தான தர்மங்கள் செய்த பொழுதும் தாம் அதர்ம நிலைக்கு எதிராக இல்லை என்றால் அவனும் அகங்கார கொண்ட அரக்கன்தான் என்ற நிலைதனை உணர்த்த ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக அனுதினமும் ஆசிகளை உரைத்து எவன் இக்கலியுகமதில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற அவ்வழி நெறிமுறைகளை எடுத்துரைக்கின்ற ஏடாய் வந்தமர்ந்த இறை ஆசானே, நீர் உரைக்கின்ற ஒவ்வொரு உபதேசத்தையும் அனுதினமும் ஏற்றுக்கொள்வோர் யாவரும் தர்ம நிலை கொண்ட சித்தர்களாய் இவ்வையகமதில் சிந்தை தெளிந்தவர்களாய் வலம் வரும் அருள் வரமதை கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சூரியனவன் எமக்கு கொடுத்த கவச குண்டலங்கள் எம்மை காத்து நிற்க அதனையும் தானமாக கொடுத்திருந்தோம். இருந்த பொழுதும் அக்கவச குண்டங் குண்டலங்களை விட உயர் பாதுகாப்பாய் இன்று ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை உம்மை நாடுவோர் யாவருக்கும் நீர் தானமாக கொடுத்திருக்கின்றீர். அதனை ஏற்று வலம் வரும் சீடர்கள் யாவரும் இக்கர்ணனை விட அதிக பாதுகாப்பு கொண்டவர்களாய் எந்நேரத்திலும் எவ்வாற்றலினாலும் வீழ்த்த முடியா உயர்நிலை கொண்டவர்களாய் வலம் வருகின்றார்கள். அவர்கள் மனமது செம்மையாய் இருக்கின்ற வரை அவ் அருள் வளையமும் அருள் பாதுகாப்பும் அவர்களை பாதுகாத்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் உம் வழி விட்டு வேறு வழி நடக்கின்ற வேளைதனில் எவ்வாறு சூதாக எம்மிடமிருந்து அவை பறிக்கப்பட்டதோ, எம் கவச கவச குண்டலங்கள் பறிக்கப்பட்டதோ, அதுபோல் உம்மை ஏற்றுக்கொள்ளாது வேறு மனம் கொண்டு செல்லும் மாந்தர்களிடமிருந்து நீர் கொடுத்த அக்கவச குண்டலமாயிருக்கின்ற அருள் வளையமது நீக்கப்படுகின்றது. பின்பு அவர்கள் உம்மை மீண்டும் நாடுகின்ற வேளைதனில் மீண்டும் கொடுக்கின்றீர். இதுபோன்று எவரையும் எந்நேரமும் பாதுகாத்து யுக மாற்றத்திற்காக நல்நிலையாய் பாதுகாத்து வரம் கொடுத்து வளர்த்து கொண்டிருக்கின்ற வாலை சித்தனே, உம்மை நாடுவோர் யாவருக்கும் உயர் பாதுகாப்பாய் இவ்வையகமதில் இதுவரை எத்தேவனும் செய்யாத உயர் பாதுகாப்பு வளையத்தை உம்மை நாடுவோர் யாவருக்கும் கொடுக்கின்றீர். ஒரு தேவனிடம் ஓர் அவதாரத்திடம் கேட்கலாம். கேட்டால் அவன் எவன் கேட்கின்றானோ அவனுக்கு மட்டும்தான் கொடுப்பான். ஆனால் இன்று உம் வார்த்தை தன்னை ஒருவன் தற்செயலாக கேட்டால் கூட அவனுக்கும் அருள் வளையமதை இட்டு காத்து பின்பு அவன் உம்மை ஏற்றுக்கொள்வானாயின் அவ்வருள் வரையம் வளையமதை பெரும் வளையமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வளையமாய் கொடுத்து பாதுகாத்து பின்பு இவ்வுலகமதை பண்படுத்துகின்ற நல் சித்தனாய் அவனையும் வார்த்தெடுத்து வளர்த்தெடுத்து யுகமாற்றம் ஒன்றையே குறிக்கோளாய் கொண்டு வந்தமர்ந்த வாலை சித்தனே, இவ்வாறு ஆங்காங்கு என்றும் தர்மமதை நிலைநாட்ட தர்ம நிலை கொண்டு வலம் வருகின்ற சித்தனே நீர் வாழி என்று யாம் கர்ணன் வாழ்த்துகின்றோம். ஈரேழு பதினான்கு லோகமெல்லாம் உம் புகழது பரவி இருக்க உம்மை புகழும் சீடர்களைத் தவிர வேறு எவரும் இன்று உம் புகழ்தனை கேட்டாலே காதுதனை மூடிக்கொண்டு சென்றிருக்க, ஒரு நாள் அவர்கள் கண் திறந்து பார்த்தால் கூட நீர் இருக்கும் இடமதை காண இயலா தூரமதில் நின்று உம்மை கண்டு கொண்டிருக்கின்ற அந்நிலைகளை இவ்வையகமதில் நிகழ்த்தி காட்டவிருக்கின்ற சித்தனே நீர் வாழி. உரைக்கின்ற உரைகள் ஒவ்வொன்றும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் சித்தன் தேவனாய் பரந்தாமனின் பத்தவதாரங்களாய் சிவத்தின் அவதாரமாய் அச்சிவனே உரைக்கின்ற பெரும் உபதேசமாய் ஏற்றுக்கொள்ளும் இக்கலியுக மாந்தர்கள் யாவரும் தர்ம யுகமதில் கலியண்டா நிலைதனில் வலம் வரும் அருள் வரம் அதை கொடுத்து அவர்கள் வினைகளை உம் உபதேசமதை ஏற்றுக்கொள்கின்ற அந்நொடியே அவர்கள் வினையதை வேறறுத்து காக்கின்ற சித்தனே நீர் வாழி. உரைக்கின்றோம் கர்ணனதவன் நீர் உரைக்கின்ற உபதேசமதை ஏற்றுக்கொள்வோரின் வினையது அந்நொடியே விலகுகின்றது என்று. ஆனால் எதற்காக யாம் உம்மை வந்து நாடினோம், எம் வினைகள் இன்னும் தீரவில்லை, எமக்கு இன்னும் கஷ்டமென்று ஒவ்வொருவனும் புலம்பிக் கொண்டிருக்க உரைக்கின்றோம் உண்மைதனை கர்ணன் உம் திருவடி பணிந்து சித்தனே, உம்மை உண்மையாக ஏற்றுக்கொள்வோர் என்பது ஏற்றுக்கொள்வது என்பது நீர் ஓர் அவதார சித்தன் என்று ஒவ்வொரு நூல்களும் உரைக்க அதிலிருந்து ஆம் நீர் அவதார சித்தன் யாம் ஏற்றுக்கொள்கின்றோம் என்று வாயால் உரைப்பதோ மனதால் எண்ணுவதோ அல்ல. உள்ளூர ஆன்மாவது உணர வேண்டும். ஆன்மாவுக்குள் இருக்கின்ற அவ்வுயர் ஜீவ ஜோதியது உணர்ந்து நிற்க வேண்டும். உமக்காக பணி செய்ய யாம் எம்மை தாரை வார்த்து அமர்ந்திருக்கின்றோம். ஆனால் இகலோகத்திலும் வாழ்ந்து கொண்டு இவ் இகலோகமது செம்மை செய்ய இவ்விகலோகமதில் தாம் எவ்வாறு சிவமகா வாலை சித்தனை நாடி அருள் வளையம் பெற்று இக்கலியுகத்தில் கலியண்டான் நிலைதனில் புண்ணியவானாய் புண்ணிய யுகமதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ அதுபோல் மற்றவரும் வாழ வேண்டும் என்று உம் புகழ்தனை மற்றவர்களுக்கு எவர் எடுத்துரைப்பாரோ அவர்களுக்கு வினையது அந்நொடியே அகல்கின்றது. அவ்வாறு ஏற்றுக்கொள்ள வேண்டும். உம்மை பற்றி ஒரு நொடியேனும் மற்றவர்களுக்கு நின்று உரைக்க வேண்டும். சிவமகா வாலை சித்தன் என்று ஒருவன் இருக்கின்றான். யுகமதை மாற்ற வந்த அருள் சித்தன் தசவதாரங்களை உள்ளடக்கிய பரந்தாமன் அவதாரம் பூண்டு வந்திருக்கின்றான். சிவமவன் அவதாரமாய் வந்திருக்கின்றான். அகத்தியன் உள்வந்து அமர்ந்திருக்கின்றான் என்ற அவ்வுயர் நிலைகளை எல்லாம் உம்மை வாழ்த்தி உம்மை பற்றி மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கின்ற அம்மனமதை எவர் கொண்டு உம்மை நாடு வந்திருக்கின்றார்களோ அவர்கள் வினை அந்நொடியே அகலப்படுகின்றது. அந்நிலைதனை உணர்ந்த சீடர்கள் உயர்ந்து நிற்கின்றார்கள் சபைதனில் இயல்பாகவும் சூட்சமமாகவும். அந்நிலைதனை அனுதினமும் உம் சீடர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி. அவ்வாறு எவ்வினைதனையும் உம்மை பற்றி முழுமையாக ஏற்று பிறருக்கு உரைக்க தம்மை தாரை வார்த்து அமர்வோர் யாவருக்கும் தன்னிகரில்லா உம் புண்ணியமதை கொடுத்து அழகு பார்த்து வலம் வர வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே வள்ளலென்று எம்மை அழைக்கின்றார்கள். எம்மை விட பெரும் வள்ளலாய் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று கர்ணன் வாழ்த்துகின்றோம். குருச்சேத்திர போறது குருச்சேத்திர போறது அக்கலியுகம் இக்கலியுகம் காணா பெரும் போர். ஆனால் அக்குருச்சேத்திர போர் கூட காணாத பெரும் போரது இன்று உம் மூலம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மாந்தனுக்குள்ளும் இக்கலியுகம் முழுவதையும் மாற்றுகின்ற பெரும் போர், இயல்பு போர், சூட்சம போர் இரண்டையும் நடத்துகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. தர்மவானாய் ஒரு அடி கூட பின் வைக்காது உலக மாற்றம், அது யுக மாற்றம், அது தர்மத்தை நாட்டுகின்ற தர்ம யுக மாற்றம் என்ற நிலையில் ஒரு அணுவளவும் பிசறில்லாது பொறுமையாக அனைத்தையும் ஒவ்வொரு படியாக வைத்து செய்து கொண்டு வருகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஆதிகைலாய சிவசூட்சம நூலை ஆதிகைலாய சிவசூட்சம நூலையே பெரும் அஸ்திரமாய் இதுவரை இவ்வையகத்திலும் வானோர்கள் கூட பயன்படுத்தாத பெரும் அஸ்திரமாய் அனைத்து அஸ்திரங்களையும் உள்ளடக்கிய பேராற்றலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அருள் அஸ்திரமதை கொண்டு இவ்வையகமதில் அவ்வஸ்திரத்தை பயன்படுத்தி எவர் உயிரிதனையும் மாய்க்காது அவர்கள் உயிரை காத்து அவர்களுக்குள் இருக்கின்ற அகங்கார நிலைதனை மாற்றதான் செய்கின்றது. அந்நிலைதனை மாற்றி அவர்கள் உயிரை காத்து அவர்களை நல் மாந்தர்களாய் இவ்வையகமதியில் வலம் வர வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே, ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அஸ்திரம் கொண்டவனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அதிகாலை வேளையது, கதிரவன் எழ எத்தனிக்கும் வேளை, பிரம்ம முகூர்த்த வேளை. அப் பிரம்ம முகூர்த்த வேளைதனில் பிரபஞ்சமாய் வந்தமர்ந்த வாலை சித்தனை யுகமது தாண்டி ஒவ்வொரு வார்த்தையாய் உம்மை வாழ்த்த இக்கர்ணனுக்கு இன்று அருள் பாக்கியம் அதை கொடுத்த சித்தனே உம்மடி வணங்கி உம்மை அகமகிழ்வோடு வாழ்த்தி அமர்கின்றோம். கர்ணன் யாமென்று உரைத்து கர்ணனாய் எம்போன்று தானம் கொடுத்தவனே நீர் வாழி, தானம் எதுவென்பதை இத்தரணுதனில் அறிய உரைக்கின்றவனே வாழி, தர்மனாய் வந்தமர்ந்த தர்மவானே வாழி, யமனையும் ஏவல் செய்கின்ற ஏகனாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே வாழி, அமிர்தமது உண்டவனே வாழி, அமிர்தமது பகிர்கின்றவனே வாழி, ஆழம் உண்டது போல் வினைகளை உண்டு அளிக்கின்றவனே வாழி, பாற்கடலை பாற்கடல் தனை இக்கலியுகமதில் பரப்பியுலகமதை அழிக்க வேண்டும் என்ற பரந்தாமனின் அவதாரத்தை உள்ளடக்கிய கல்கி அவதாரமாய் அப்பாற்கடலதை முழுகி அழிக்காது நல் புண்ணிய கடல்தனில் மூழ்கி அழிக்கின்றோம் என்று வந்தமர்ந்த வாலை சித்தனே நீர் வாழி. உயர் ஞான நிலை கொண்டு இவ்வையமதில் உண்மைதனை நிலைநாட்டி அவ்வுண்மையையே உண்மை ஞானம் என்று அனைவருக்கும் உபதேசமது கொடுத்து வாழ வைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் வாழ்த்தி அமர்கின்றோம் கர்ணனாய். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.